நான் வந்து ஜாரில் 1 லிட்டர் தயிர் சேர்த்துக்கிறேம்மா. நல்லா புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிராக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மத்து எடுத்துக்கங்கம்மா. லஸ்ஸி வந்து மிக்சியில் கடையாதீங்கம்மா, மத்தில் கடைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி கடைஞ்சி வச்சுக்கோங்கம்மா. பாருங்கம்மா, இப்போ வந்து மாங்காய் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி அழுத்தமான மாங்காய் எடுக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பழுத்த மாதிரி இப்படி அழுத்தினா நமக்கு சாஃப்டாக அழுத்தணும். பாருங்கம்மா, இந்த மாதிரி வந்து மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பழுத்தும் பழுக்காமையும் இருக்கணும். இப்போ உள்ளே இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே இப்படி வழிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பீஸ் எடுத்து வச்சுட்டு கத்தியில் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து லஸ்ஸியில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, இது நம்ம ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நான் டைரி மில்க் சாக்லேட் எடுத்துருக்கேம்மா. சாக்லேட்டில் கொஞ்சம் பீஸ் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நான் வந்து 1 கப் லஸ்ஸி தான் செய்ய போகிறேன், அதுக்கேற்ற மாதிரி நான் எடுத்துருக்கேன். பேன் சூடானதும் இப்போ இந்த சாக்லேட்டு சேர்த்துடலாம். இது கூடவே சாக்லேட் சிரப்பு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாமா. இது மேலே சேர்த்துருங்க. இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே நல்லா மெல்ட் ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கம்மா. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உரலில் போட்டுக்கலாம். உரல் இல்லாதவங்க நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரே சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு கொத்தமல்லி, சின்னதாக 2 பீஸ் பச்சை மிளகா, அதே அளவுக்கு சின்ன சின்னதாக 2 துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு இதையும் சேர்த்துடலாம். மிளகுத்தூள் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன். சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோமா, இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நச்சிடுங்க. பாருங்கம்மா, நச்சுது போதும். இந்த அளவுக்கு கொரு கொருப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப நைஸாக இல்லாமல். இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மேங்கோவை கிளாஸில் சேர்த்துக்கலாமா. இப்போ கிளாஸில் சாக்லேட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற புதினா மசாலா இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி சாக்லேட் சிரப்பு எடுத்து கிளாஸில் சுற்றி சேர்த்துருங்கம்மா, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சர்க்கரை வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா கூடுதலாக சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். ஐஸ் கட்டி கூட பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச தயிர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, மேங்கோ lassi, chocolate lassi, masala lassi 3 லஸ்ஸியுமே ரெடி. அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.